இப்போ ஒரு பானத்தில் இருக்கிற
என்ன சொல்றதுல எடுத்துட்டு வந்து.
மண்டதீவில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று கிரவுண்டில் பொடிங்க விளையாடி கொண்டு இருக்கிறாங்க.
இது என்ன பழம்?
Hi hello welcome back to Rathan Rubi couple. இன்றைக்கு வந்து என்ன நாளுன்னு பார்த்தீங்கன்னா பைதனுடைய பர்த்டே இது. ஸோ அதுக்காக வந்து நான் என்ன செஞ்சுக்கிறேன்டா வந்து அவருக்கு தெரியாமல் அனுராதபுரத்துலேருந்தே ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் நான். அதுதான் இன்றைக்கு கொடுக்க போகிறேன். அவர்கிட்ட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, என்னென்ன எல்லாம் நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்கோ. இப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். பைதன் போட போயிட்டார். பாப்பம் எப்படி இருங்கன்னு சைஸ் என்ன மாதிரி இருக்கோ தெரியா. நான் அனுராதபுரத்தில் தான் வேண்டி கொண்டு வந்தேன். நான் சைஸ் அளவு வருதோ தெரியா. சித்தி வேற சொன்ன வந்து பைதனுக்கு இருக்கமா தான் இருக்குமான்னு. நான் தான் இந்த கலர் நல்லா இருக்குன்றதுக்காண்டி வேண்டினான். பாப்பம் எப்படி இருக்குண்ட.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்ல பச்சை கலர். இது என்ன எழுதி கிடக்கு?
லாகோஸ்
பாக்கோஸ்ன்றது என்ன பிராண்ட்?
ஓ பிராண்ட்,
அப்படியா? இத்தாலி.
லாகோஸ் பிராண்ட் தானே ஃபேமஸ்.
என்ன நாடு என்ன பிராண்டு?
அது தெரியா.
அது France.
France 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 Paris.
நல்லா இருக்கு, நல்லா ஃபிட்டாக இருக்கு, ஸ்லிம் ஃபிட்.
ம் ம் நல்லா இருக்கு.
இதுவும் இந்த ஜீன்ஸும் நல்லா இருக்கு. வளமையாக நான் ஜீன்ஸ் போடுறது கொஞ்சம் இந்த காலு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி போடுறது.
தொலை தொலைண்டு
ஓ, அப்போ இது கொஞ்சம் நல்லா இருக்கு, புதுசாக இருக்கு, ட்ரெண்டு.
தள்ளி போங்க, கொஞ்சம் பின்னு போங்க. இதில் இது ஒன்று தான் இருந்தது பைதன். வடிவாக தானே இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு. சரியா.
ஆஷ் கலர் மட்டும் இல்லை தானே.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் இந்தாங்க பைதன், பைதன் நானும் கொண்டு வேண்டினான்
உங்கள் சித்தி என்னதோட வாழாடா.
பைதனுக்கு கொடுக்க பிறந்த நாள்.
என்ன நீங்கள் பண்ணீங்களா?
ஓ
நீங்கள் அண்டாவது என்ன நீங்கள்
என்ன சொல்றதுல எடுத்துட்டு வந்து நாங்கள். சரி,
என்ன பண்ணீங்க?
ஷோர்ட்ஸ் ஒன்று வேண்டி.
ஆ, அப்போ ரோஹினாக்கு அளவுக்கெல்லாம் அளவெல்லாம் தெரிஞ்சு தான் சொல்லி கொடுத்துருக்கா போல. ஏன்னா
சி நான் இல்லை வாவோட எடுக்க.
அப்போ உங்களுக்கு என்ன இந்த அளவுகள் எல்லாம் தெரியும்?
என்ன தெரியும்? முப்பத்தி நாலு
ம், நல்லா இருக்கு. என்ன விலை?
அளவோ
ஓ, அளவு என்ன விலை?
இல்லையே, அது உங்களுக்கு அதான்.
அதே உங்களுக்கு விலையேன் உங்களுக்கு கிஃப்ட் தந்தா விலை கேட்கக்கூடாது.
கேட்க கேட்கணும், கேட்டு
கிஃப்ட் தந்தா விலை கேட்கக்கூடாது இது.
என்னென்ன விலையிலேருந்து உடுப்பு போகணும்னு சொல்லி பார்க்க தான் நம்ம.
அது நீர் போய் கடையில் போய் பாரும்.
ஆய் ஆ இந்த அப்பாவும் வந்துட்டு ஏதோ பண்ணி.
அப்பா ஏதோ பண்ணின்னு வரேராமா. அப்பா கொண்டு நீரே காட்டி.
என்ன
அப்பா அம்மாக்கு ஏதோ பண்ணின்னு வரேரா.
சரி, அப்பா சாப்பாடு
சரி, உள்ளுக்கு வைப்போம். இதை புறா போடுவோம். என்ன
ம்
அப்பா அங்கே அங்கே இருந்துருக்காது என்ன?
முடிஞ்சிருக்குமில்ல? அங்க இந்த நேரத்துல முடிகிறது
உங்க அப்பா என்ன அம்மா சுண்டலே நீ போலாத்த பண்ணின்னு வாரீங்க. உங்க வேற என்ன பண்ணின்னு வெளியில மட்டும் பாய்து.
ஏன் இவ்வளோ பேருக்கும் ஏன் இவ்வளோ வேணீங்க?
ஹாப்பி பர்த்டேயா?
நன்றி நன்றி நன்றியா
இந்த இந்த அன்பு பரிசு. ம், சாப்பாடு சாப்பாடு.
நன்றி. வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல கேட்காம போய் பண்ணிட்டு வந்துருக்கீங்க எல்லாத்தையும்.
ம், சும்மா சந்தோஷத்துக்கு வீட்டளவில். ம்,
சரி, இதே இப்ப புசுக்கு புசுக்கண்டு போனீங்க.
பேப்பர் ஒரு போட்டு பாருங்க.
அதான்.
சொல்ல சொல்ல கேட்காம.
இந்த வடையை எடுத்து சாப்பிடு.
சரி சரி, thank you.
Okay, எல்லாத்துக்கும் நன்றி. என்ன இவ்வளோ கிடக்குதுக்கு?
சாப்பிடுங்க.
சரிண்ணா
எல்லாத்தையும் பத்து பத்து பத்து.
பாப்பம் என்னண்டு
காட்டு.
அங்கே ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னேன் எனக்கு போடுவாங்க.
தெரியல.
சரி, இப்போ
அம்மா விட்ட போறீங்களா? வெளியில எடுத்து வை,
ஓ, கொண்டு போய் கொடுப்போம் அவைக்கு.
எடுத்து வைக்கட்டா?
இதுக்கு இங்கே ஷோர்ட்டீஸ் மற்ற இதுக்கே கிடக்கு. பெரிய பட்ஜெட் ஒன்றா முழுந்துருக்கு. இதெல்லாம் விலை கூடவே.
ஓ ஆமாப்பா, ஏன் அப்போ இப்படி?
ஏன் வேண்டுட்டுமேனா? ஆ
தலைவு இல்லை.
ஐயோ, மிதி கடி பண்ணி வந்திருக்கிறீங்க.
இது பெரிய ரோல்.
அதானே இவ்வளவு
வெளியில எடுத்து வச்சு காட்டு.
ஓ இங்கே. ஆனால் இது ரோலன்னு சொல்லிடா, இதே மிதிவடி மாதிரி தான்.
மிதிவடி மாதிரி கிடக்கு.
அக்கா ரே எடுத்தானே?
என்ன இதன் யோசிக்கிறீர்?
யோசிக்கிறேன்னு என்ன
அடே, எத்தனை ரோல் என்ன மைதன்?
என்ன இதன் யோசிக்கிறீர்?
ஒன்றும் யோசிக்கல. நானே பிறந்த நாளை செய்ய முடியும் தான் பார்க்குறேன். பேர் பாருங்க.
ஓ, இங்க வேற எல்லாம் அடுக்குப்படுது.
நான் ஒன்றும் கொடுக்க இல்லையே பிறந்த நாளுக்கு.
என்னண்ணே மாமா,
நான் ஒன்றும் கொடுக்க இல்லையே பிறந்த நாளுக்கு.
நீ என்னத்தை கொடுக்குறது? நீ அவரை கட்டி பிடிச்சு கொஞ்சி விடு.
இல்லை. நான் ஒன்றும்
ஆமா, கிஃப்ட் ஒன்றும் தேவையில்லை.
ம் ம்
கண்டுபிடிச்சிக்க சொன்னாங்க. ஆ, இதுதான் பெரிய கிஃப்ட். சரியா?
ஓ, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஆ, எத்தனை காசை விட இதுதான் பெருசு.
அதான். சரி, இன்றைக்கு என்ன மாதிரி எங்க நான் போவோமோ?
ம்.
வாரீங்களா ஆட்டோவில்?
நான் வரே இல்லை.
இந்த பிறந்த நாளே வாங்க, பின்ன போவோம்.
ஐயா எங்க?
சும்மா உங்களால் அப்படியே ஒரு டவுனில் போயிட்டு போவோம்.
நான் வரே இல்லை. நான் இந்த ரவுண்ட் அடிக்கிறேன், சும்மா இருக்கு.
சரி இருங்க, நாங்கள் இப்படி ஒரு கடைக்கு.
ம் அப்.
இப்போ நாங்கள் என்ன பிளானிங்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில இடங்களுக்கு போக போகிறோம்.
ஒரு போட்டி ஒன்றுக்கும் போகணும். அதுக்கும்
போட்டி ஒன்று இருக்குது, அதுக்கும் போகணும். முக்கியமாக இந்த பிறந்த நாள் அப்படியே கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில இடங்களுக்கு போக போகிறோம். பாப்போம், முடிஞ்சால் நாங்களும் அந்த நாங்கள் போகிற இடங்களை வந்து உங்களோட காணொலியாக பதிவு செய்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். மறக்காமல் எங்களுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. தொடர்ந்து இணைந்திருங்க.
முக்குதி எப்படி இருக்கு? ம்.
எப்படி கொஞ்சம் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ அடுத்ததான் நாங்கள் யாழ்ப்பாணம் பாசோர் புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியால் பாருங்க, முன்னுக்கு கிரவுண்டில் பொடியங்க விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி விளையாடி கொண்டிருந்த ஆள் தான். இப்போ எல்லாமே விளையாட்டை விட்டாச்சு. வேலை ஆலயத்துக்குள்ளே போவோம். நல்ல ஒரு பெரிய பரந்துபட்ட ஒரு கோயில் தான். இப்போ நாங்கள் வந்த நேரம் ஒரு மதிய நேரம் பண்ணபடியால் கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்கு. ஆனால் மற்றபடி ஆலயத்துக்கு நிறைய பேர் வர்றவ. ருபினா வந்துச்சு, முன்னுக்கு போயிட்டு தாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அந்தோணியார் குழந்தையை ஏந்தின மாதிரியான ஒரு சிலை. முக்கியமாக சொல்ல வேண்டியது இதில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணி ஒன்று இருக்குது. நாங்கள் வழமையாக வந்தால் குடிக்கிறோம் நாங்கள். இதுதான் மீட்பின் பின் ஊற்றுக்களிலிருந்து அகமகிழ்ந்து முகர்வீர் அப்படின்னு சொல்லி ஒரு புனித நீர் இதில் இருக்குது. ஆசீர்வதிக்கப்பட்ட நீர் நாங்கள் குடிக்கலாம். ருவினா அங்கே நான் தேடிக்கொண்டு இருக்கும்போது ருவினா ஆலயத்தினுடைய முன்பகுதியில் நிற்கிறாங்க. படிக்கிறோம்.
தலையில முத்தும்.
ஆ நீங்களும் கால் கழிட்டோம். இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நல்லூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாகத்தான் இந்த ஆலயத்தினுடைய உற்சவங்கள் எல்லாம் முடிஞ்சது. இப்போ சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்திருக்கணும். அதோட நிறைய பக்தர்களும் வந்திருக்கணும்.
இது என்ன பழம்?
எது
இது
எங்கே இருக்குது பழம்?
இந்த இருக்கு,
எங்கே இருக்குது?
இந்த இந்த அப்ப பூவா?
எடுங்க, எடுத்து காட்டு. இது பழமே. இது என்னன்னு தெரியலையே.
அந்த வெடிக்கிற பழமோ?
வெடிக்கிற பழமா?
இது ஒன்று அம்மா நான் வெட்டிக்கும் அது இல்லை.
ஏதோ ஹேமா இருக்கு கிடக்குங்க.
ஓகே, ஐயோ திண்டு விட்றா நஞ்சோதரியா.
ம்
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் ரோயினாவும் யாழ்ப்பாணம் அந்த மண்டதீவு ரோட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ அண்மையில தான் மண்டதீவில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று கட்ட போயினோம்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் அது இருக்கிறதே நாங்கள் பார்க்க போகிறோம். இதான் அந்த மண்டதீவு போகிறதுக்கான வீதி. நல்லா இருக்குது, நல்ல காப்பீட்டெல்லாம் அடிச்சிருக்கணும். நல்ல ஒரு கிளைமேட்டாக இருந்தால் அப்புறம் நாங்கள் நின்று இது ஒரு பார்க்குறோம், நல்லா இருக்குது.
இதுதான் மண்டதீவில் வரக்கூடிய கிரிக்கெட் மைதானம். கிரிக்கெட் மைதானம் மட்டும் கிடையாது, ஸ்விம்மிங் பூல் வரப்போது, ஹோட்டல் வரப்போது, இப்படி நிறைய திட்டங்களை அதில் கொண்டு வர போயினோம். இது மைதானம் வரக்கூடிய அந்த பகுதி தான். சரி, இந்த வீடியோ நாங்கள் தூரம் முடிச்சு கொள்ள போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.